கடலூரில் தொழிற்சாலையின் கொள்கலன் வெடித்து மக்களுக்கு கண் எரிச்சல், மயக்கம் ஏற்பட்டு நூறு வீடுகள் சேதமடைந்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருத்துவ முகாம்களை நடத்த வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். ரசாயன கழிவுநீரை உடனடியாக அகற்றவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் லாயல் சூப்பர் ஃபேப்ரிக்ஸ் என்ற தொழிற்சாலையின் ஆறு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கழிவு நீர் தொட்டி இன்று அதிகாலை வெடித்ததில் அருகிலுள்ள குடிகாடு கிராமத்தில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் கொதிக்கும் நிலையில் இருந்த ரசாயன கழிவுகள் புகுந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன. அப்பகுதியைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கொதிக்கும் ரசாயன கழிவுநீர் புகுந்ததால் அங்கு வாழும் மக்கள் அனைவரும் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். வீடுகளில் வைக்கப்பட்டிருந்த பொருள்களும் சேதமடைந்துள்ளன. குடிகாடு பகுதியில் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகளில் கொள்கலன்கள் வெடிப்பதும் அதன் கழிவுநீர் ஊருக்குள் நுழைவதும் வாடிக்கையான நிகழ்வுகளாகிவிட்டதாகவும் ஆண்டுக்கு இருமுறையாவது இத்தகைய நிகழ்வுகள் நடப்பதாகவும் அங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இப்போது பெரிய அளவிலான கொள்கலன்கள் வெடித்திருப்பதால் பாதிப்பு அதிகமாயிருப்பதாக கூறப்படுகிறது. குடியிருப்புகளை ஒட்டிய பகுதியில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டதும் ஆபத்தான தொழிற்சாலைகளில் முறையாக பாதுகாப்பு தணிக்கை செய்யப்படாததும் தான் அனைத்து சிக்கல்களுக்கும் காரணமாகும். இத்தகைய விபத்துகள் ஏற்படும் போது அதை மூடி மறைப்பதில்தான் அதிகாரிகளும் அரசும் ஆர்வம் காட்டுகிறார்களே தவிர மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளை அகற்றுவது குறித்து சிந்திக்க மறுக்கின்றனர். எண்ணூர் பகுதியில் உள்ள உரத் தொழிற்சாலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமோனியா வாயு கசிந்ததால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் கடலூர் சிப்காட் விபத்துக்கும் பெரிய அளவில் வேறுபாடுகள் இல்லை. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைக்கு ஆணையிடுவதுடன் குடியிருப்பை ஒட்டியுள்ள பகுதிகளில் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகள் மூட ஆணையிட வேண்டும். சிப்காட் தொழிற்சாலையில் கொள்கலன் வெடித்ததால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து ரசாயன கழிவு நீரை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பகுதியில் மருத்துவ முகாம்களை நடத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.